என் அன்பார்ந்தவர்களே, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாய் சொல்லை தட்டாதே, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அஹ், உண்மையே பேசு, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாத, நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணு. இது முக்கியமா? மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி சென்டம் வாங்கு, அஹ், பெரிய இன்ஜினியர் ஆகிடு, எப்படியான காசு சம்பாதிச்சிரு, இது முக்கியமா? ரெண்டுமே முக்கியம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பண்புகளை வளர்க்கணுமா வேண்டாமா? Let us be very clear, right? என்ன செய்ய போகிறோம் இன்னைக்கு பாருங்க, எத்தனை ஊர்களில் இன்னைக்கு வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம் வந்தாச்சு. கூட்டு கொடுத்தனோம் இல்லை, சரி வேண்டாம். அப்பா அம்மாவுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணுமா வேணாமா? அதுவும் வேண்டாம். ஏன்னா அவங்க ஓரளவு சம்பாதிச்சிடுறாங்க. முன்னாலெல்லாம் போல் அவங்க வந்து எதிர்பார்க்கலை. அஹ் ஏன்னா முன்ன போல இல்லை, அதனால் அவங்க எதிர்பார்க்கலை. நிறைய பேருக்கு அஹ், அரசாங்க வேலை கிடைக்குது, பென்ஷன் கிடைக்குது, சில பேர் சேமித்து வச்சுக்கிறாங்க. பையனை பையனையும் பையனையும் பொண்ணையும் நல்லபடியாக வளர்த்து செட்டில் பண்ணால் போகிறோன்ற அளவுக்கு. ஆனால் அவங்கள மதிக்கணுமா வேணாமா? அது கூட இல்லைன்னா சரி, எத்தனை நாள் இப்படி நம்ம ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம்? அறிவை வளர்க்குற மாதிரி பண்புகளை வளர்க்கணுமா வேண்டாமா? அதற்காக அஹ், இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு விஸ்வக்சேனா பள்ளி குழுமத்தில் நானும் ராதா மேடமும் அந்த தலைமையேற்று நடத்திக்கிட்டு வரோம். இன்றைக்கி என்ன தேதி? ஃபிஃப்த் செப்டம்பர், ஆசிரியர் தினம். நமது டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளை நம்ம ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். ஆனால் ஆசிரியர்கள் என்பவர் யாருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எழுத்து அறிவித்தன் இறைவனாவான். யார் பெஸ்ட் டீச்சர்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். நமக்கு பேச சொல்லி கொடுத்தது யாரு? நடத்த சொல்லி கொடுத்தது யாரு? கையை பிடிச்சி பல்லப்பத்தில் எழுத வச்சது யாரு? அம்மா தானே. அப்போ இந்த best teacher is the mother. Best school எங்க இருக்கு? எங்கேயும் தேடின்னு வருவானா? நம்ம வீடு தான் பெஸ்ட் ஸ்கூலு. அப்போ நம்ம வீடு பெஸ்ட் ஸ்கூலு, நம்ம அம்மா தான் பெஸ்ட் டீச்சர், அப்பாவும் அம்மாவும் தான் முது முழு முதற் கடவுள். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. இது எப்படி தெரியப்படுத்த போகிறோம்? ஒரு புத்தகத்தில் கூட இப்பெல்லாம் கிடையாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இதெல்லாம் இருக்கா தெரியல. எல்லாம் twinkle twinkle little star how I wonder what you are அப்படி போயிடுச்சு. ஆனால் இது பண்புகளை கொண்டு வரணுன்றதுக்காக இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, குழந்தைகளை அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வர சொன்னோம். அவங்கள ஒரு சேர்ல உட்கார வச்சு ஒரு தாம்பாளம், அவங்க காலை கழுவி அதில் மஞ்சள் அஹ், இட்டு அதில் குங்குமம் இட்டு அவங்களுக்கு பூ கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணுறது.
இது வந்து ஒரு சடங்காக மட்டுமல்ல, அன்னைக்கு அவங்களை எடுத்து சொல்கிறோம். நிறைய பேர் பேசுகிறாங்க இந்த மீட்டிங்கில். அப்பா அம்மா வார்த்தையை கேட்கணும், அவங்கள மதிக்கணும், அவங்க இல்லைன்னா நாம் இல்லை. இதை கொண்டு வரதுக்காக சின்ன சின்ன குழந்தைகள், வளர்ந்த குழந்தைகள் ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கு. சில பெற்றோர்கள் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாங்க. ரைட். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க. என்ன ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மாவை நான் சொன்ன வார்த்தையை கேட்பேன், அவங்க சொன்ன வார்த்தையை கேட்பேன், அவங்கள நான் மரியாதை கொடுப்பேன், அவங்க இல்லைன்னா நான் இல்லை, எனக்காக தான் எங்கள் அம்மா அப்பா உழைக்கிறாங்க, அவங்களை என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருப்பேன், அவங்க மனம் கோணாதபடி நான் நடந்துப்பேன். அது மட்டுமல்ல, கடைசியில் ஒரு உறுதிமொழி, அவங்களை எந்த காரணத்தை கொண்டும் நான் முதியோர் இல்லத்தில் சேர்க்க மாட்டேன் என்ற ஒரு ப்ராமிஸ், பிரமாணம் எடுக்கிறாங்க. இந்த ஒரு இந்த ஒரு பண்பு நம்ம வளர்க்கணும். நமக்கும் மேலை நாட்டிற்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, மேலை நாடுகள்ல அப்பா அம்மாவும் எதிர்பார்க்க மாட்டாங்க குழந்தைகள் தங்களை பார்த்துக்கணும்னுட்டு. குழந்தைகளும் அப்பா அம்மா நம்மளை க ஹெல்ப் பண்ணணும் எதிர்பார்க்க மாட்டாங்க, அப்படியே பிரிஞ்சு போயிடுவாங்க. டீனேஜ் வந்தாச்சுன்னா அவங்க அவங்க பாட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. பல காரணங்களுக்காக இதை நம்ம வளர்க்கணும். ஏனென்றால் இன்றைக்கு எடுத்து சொல்வதற்கு ஆள் இல்லை, கேட்பதற்கும் ஆள் இல்லை. முன்னெல்லாம் தாத்தா பாட்டிகள்லாம் இருக்கும் பொழுது நல்ல ஒரு பண்பான கதைகள் எல்லாம் எடுத்து சொல்லாங்க. அதனால நல்ல ஒரு சமுதாயம் வளர்ந்தது. ரைட். இன்றைக்கு அந்த அந்த பாசம், உறவு, பந்தம் இதெல்லாம் போயிடுச்சோன்னு ஒரு ஒரு பயம் வருது. இந்த நிகழ்ச்சி, இந்த ஃபோட்டோலாம் நீங்கள் எடுத்தேன், சிறு சிறு குழந்தைகள் எல்லாம் கூட தங்களுடைய அப்பா அம்மாவுக்கு அதே ஒரு பாத பூஜை பண்ணுறாங்க. பாத பூஜைன்னு விட்டுருங்களேன், அது என்ன, நம்ம அந்த ஒரு ரிலீஜனை கூட நம்ம சேர்க்க வேணாம், இதில் கலக்க வேண்டாம். மரியாதை சின்ன வயசுலேருந்து இப்படி வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு தானாக இந்த உணர்வு வந்துவிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், குழந்தை வளர்ப்பு என்பது மார்க் வாங்கக்கூடிய மிஷன் மட்டும் அல்ல, வகுப்பறையை கடந்து பல விஷயங்களை அவங்க கற்றுக்கணும். அது இன்றைக்கு நடந்தேறியது. அது மட்டுமல்ல, இது இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும் பொழுது கடைசி ரோல ninth, tenth, plus one, plus two படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்க டீச்சர்களுக்கு தர தர நான் வந்து உட்காருங்க, உங்களுக்கு நான் பூஜை போடணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு இது பண்ணாங்க. இந்த ஒரு அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கினாங்க. இது நெகிழ்ச்சியாக இருந்தது எல்லாருக்குமே. அது மட்டுமல்ல, நம்ம பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்கிறோம், தினம் காலையில் வரும்பொழுது ஸ்கூலுக்கு வரத்துக்கு முன்னாடி அப்பா அம்மாவை வணங்கிட்டு அவங்களுடைய நல்ல ஆசி ஆசிகளை வாங்கி கொண்டு வாங்க. அப்படி வரவங்களுக்கு ஒரு பேட்ச் கூட நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா தினம் அந்த வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, சொல்லிட்டாவது போகலாம், அது கூட கிடையாது. அதனால் அப்பா அம்மா நீங்கள் தான் எல்லாமே. அது சின்ன வயசுலேருந்தே வரும்பொழுது இவங்க குழந்தைகளும் இவங்களை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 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 கப்புள் அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டு தலைமுறையை நம்ம பார்க்கிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.